வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது எப்படின்னா, ஒரு சூழ்நிலையை எப்படி கையாளுறது. எல்லாருக்குமே ஒரு இக்கட்டான சூழ்நிலைன்னு வருங்க. அந்த சூழ்நிலையை நம்ம எப்படி வந்து அதை பார்த்து எப்படி வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம், அதுலதான் தன்னோட வெற்றி இருக்குங்க. அதுக்காக ஒரு சின்ன கதை சொல்லலான்னு பார்த்தேன். ஒரு ஊர்ல வந்து ஒரு வயசான வியாபாரி இருக்காருங்க. அவருக்கு வந்து கொஞ்சம் பிசினஸ் லாஸ் ஆனதால சரி ஒருத்தர்கிட்ட போய் கடன் வாங்க போறாரு. கடனும் வாங்கிட்டாரு. அதை வச்சுட்டு தன்னோட பிசினஸ் வந்து முன்னேற்ற ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அப்பப்போ வந்து அவர் கேட்கிற வட்டி அதெல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. பட் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் அவரால் கரெக்டா வட்டியும் கொடுக்க முடியல. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கடன் கொடுத்தவரால பொறுத்துக்க முடியல. எவ்வளவு நாள் தான் இவங்க வந்துட்டு பண்ணுவாங்கன்னு பார்த்தாரு. இன்னொரு விஷயமும் இருக்கு. இந்த வியாபாரி இருக்காருல்ல, கடன் வாங்கின வியாபாரி, அவருக்கு வந்து ஒரு அழகான பொண்ணு இருக்கு. இவர் வீட்டுக்கு போகும்போது அந்த பொண்ணையும் பார்த்துட்டாரு. பொண்ணு மேல ஆசை வந்ததால இவர் ஒரு தந்திரமா ஒண்ணு செயல்படுத்துறாரு. ஒரு நாள் வந்து அவர் வீட்டுக்கு போயிட்டு வியாபாரி கிட்ட பேசுறாரு. இதோ பாரு, இதுதான் கடைசி உனக்கு வாய்ப்பு. ஒண்ணு, என்னோட கடனை இன்னைக்கே கொடு, இல்லையா உன் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடு, நீ கடன் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிடுறாருங்க. சோ இந்த வியாபாரிக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுது. என்ன விஷயம்னா, ரொம்ப வயசானவர் போயிட்டு நம்மளோட அழகான ஒரு சின்ன ஒரு பொண்ணை வந்துட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமான்னு இவருக்கு ஒரு இருந்தது. என்ன பண்றதுன்னு தெரியல. பட் அந்த சூழ்நிலைக்கு தள்ளுறாரு. அப்பாவும் பொண்ணும் வந்து நைட்டு ஃபுல்லா அழுகுறாங்க. காலையில என் வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு போயிடுறாரு இவர் பாட்டுக்கு. வாமா, எப்படியாவது என் கடன் அடைக்கணும், என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போறாங்க. போகும்போது எப்படின்னா, 4 பெரியவர்கள் இருப்பாங்கல்ல அந்த ஊர்ல, அந்த அவங்களையும் கூப்பிட்டுட்டு கொஞ்சம் நியாயம் வந்து கேளுங்க. எல்லாரும் முன்னாடியும் இவர் சொல்றாரு, என்னால கடன் திருப்பி கொடுக்க முடியல, கடன் கேட்டா பரவாயில்ல, என் பொண்ணையே கேக்குறீங்களேன்னு சொல்லும் போது அங்க ஊர் பெரியவர்களாவும் அந்த ரிச் மேன் கிட்ட பேசுறாங்க. அப்போ வந்து அவர் சொல்றாரு, சரி நம்ம வந்து ஒரு தீர்மானம் எடுக்கலாம். நான் இப்ப என்ன பண்றேன், ஒரு 2 சீட்டை குலுக்கி போடுறேன். ஒண்ணுத்துல எஸ்ன்னு போடுறேன், இன்னொன்னுத்துல நோன்னு போடுறேன். இந்த எஸ் சொல்றது வந்ததுன்னா அந்த பொண்ணை வந்து நான் கல்யாணம் பண்ணிப்பேன், கடன் தர தேவையில்லை. இந்த நோ சொன்னது வந்தா கடன் கண்டிப்பா தரணும், ஆனா பொறுமையா தரட்டும். இது ரெண்டுமே வந்து அவளோட கையில தான் இருக்கு, அவளோட தலையெழுத்துன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் எழுதுறாரு. எழுதும் போது பாத்தீங்கன்னா இவர் தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் ஒரு முனப்போட இருக்காருல்ல, எஸ் எஸ்ன்னு 2 பேப்பர்ல எழுதிறாரு. இதை வந்து அந்த பொண்ணு தூரத்துல இருந்து பாத்துச்சு, மடக்குறாரு, தூக்கி போடுறாரு. அந்த பொண்ணை கூப்பிடுறாரு, நீயே எடுத்துக்கோமா, உன் கையில தான் இருக்கு உன் வாழ்க்கைன்னு சொல்லிடுறாரு. அந்த பொண்ணு வராங்க, ஒரு சீட்டை எடுக்குது. எடுத்துட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம டப்புன்னு வாயில போட்டு முழுங்கிடுறா. இப்போ வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு என்னம்மா இப்படி பண்ணிட்ட, இப்போ எப்படி எனக்கு தெரியும் அப்படிலாம் எல்லாருமே கத்துறாங்க. இந்த இவர் வந்துட்டு ரொம்ப இது மாதிரி பண்றது நியாயமா, நீங்களே பாருங்க பெரியவர்கள் என்ன பண்றது அப்படிலான்னு கேட்கும்போது இந்த பொண்ணு வந்து ஒன்னே ஒண்ணு சொல்லுவா, சரி நான் முழுங்கிட்டேன், இப்ப நான் என்ன முழுங்கினோ அதுக்கு ஆப்போசிட்டா தானே அங்க இருக்கும், யாராவது ஒருத்தர் நீங்க வந்து அதை திறந்து பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு திறக்க சொல்றாங்க. திறந்து பார்த்தா அதுல எஸ்ன்னு இருக்கு. உடனே இந்த பொண்ணு சொல்லுது, அப்ப நான் முழுங்கினது நோ.
ஸோ நான் எடுத்தது வந்து நோ தான், நான் கடன் கண்டிப்பா திருப்பி தரோம், ஆனா வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு அதுலயே வந்துருச்சுங்க. ஸோ இதை பார்த்த ஊர் பெரியவர்கள் வந்துட்டு அந்த ரிச் மேனை கூப்பிட்டுட்டு, இதை நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், இதை நம்பிதான் ரெண்டு பேருமே எடுத்தீங்க, இப்ப எடுத்ததுல பொண்ணுக்கு சாதகமா வந்திருக்கு, நீ அந்த பொண்ணு வந்து உங்களுக்கு கடன் கண்டிப்பா திருப்பி தருவாங்கன்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து கலையுதுங்க. இதுலயே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான், ஆனா அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் பொறுமையா என்ன பண்ணா வின் பண்ண முடியும்னு சொல்லி வின் பண்ணிருக்காங்க. எல்லாருக்கும் இது மாதிரி வரும். ஒரு இக்கட்டான சூழ்நிலை ரொம்ப இமிடியேட்டா ஒரு முடிவு எடுத்துடாதீங்க, கொஞ்சம் பொறுமையா எடுத்தீங்கன்னா நம்மளால வெற்றி காண முடியுங்க. நன்றி, வணக்கம்.